உலக நன்மைக்காக 33ஆம் ஆண்டாக பாத யாத்திரை சமயபுரம் செல்லும் பக்தர்கள் மகாராஷ்டிராவில் இருந்தும் பங்கேற்பதாக கோபாலகிருஷ்ண சுவாமிகள் தகவல். தாலுகா திருவலஞ்சூழியில் இருந்து ஆண்டுதோறும் சமயபுரத்திற்கு சுவாமிமலை திருவையாறு வழியாக சமயபுரத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அருள் திரு கோபாலகிருஷ்ண சுவாமிகள் தலைமையில் பாத யாத்திரை செல்வது வழக்கம். வழக்கம் போல் 33 ஆண்டாக இந்த ஆண்டும் பாத யாத்திரை செல்ல தற்போது தயாராகி வருகின்றனர். இது குறித்து திருவலஞ்சூழியில் அருள் திரு நா கோபாலகிருஷ்ண சுவாமிகள் கூறுகையில், கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி அதிகாலை தொடங்கி மாலை அணியும் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதாகவும், அன்றைய தினம் விரதம் இருக்கும் பக்தர்கள் அன்று முதல் 48 நாட்கள் விரதம் இருந்தும் பக்தர்கள் அனைவரும் டிசம்பர் 26ஆம் தேதி காலை பாத யாத்திரை தொடங்க இருப்பதாகவும் தெரிவித்தார்கள். சுவாமிகள் கூறிய கருத்துக்களை இப்போது கேட்போம்.
கார்த்திகை 2 விடிய காலையில் 4 மணிக்கெல்லாம் மாலை அணிவிச்சு பல மாவட்டங்கள், பல ஊர்கள், பல கிராமங்கள் அனைவரும் வந்து மாலை தொடருவாங்க. அன்னைக்கு வந்து கார்த்திகை 2ஆம் தேதி 18/11/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் துவக்கி அன்னையிலேருந்து 48 நாள் விரதம் இருந்து பல பல ஊர்லேருந்து, பல கிராமத்திலேருந்து, நகரத்திலேருந்து, நகராட்சியில் எல்லா கிராமத்துலேருந்து வர்றாங்க. வந்து பாம்பேலேருந்து வர்றாங்க. பாம்பேலேருந்து வந்து மாலை போடுறாங்க. வெளிநாட்டிலையும் மாலை போட்டு அப்படியே இங்கே வந்து நேராக இறங்கி அம்பாள் பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணி 26 டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் அன்னைக்கு 25 டிசம்பர் 25 அன்னைக்கு பாத பூஜை. அத்தனை பேருக்கும் நானே பாத பூஜை செய்வேன். நானே பாத பூஜை செஞ்சு 25 விடிய 26 விடிய காலையில் அம்பாள் புறப்பாடு பண்ணி, அம்பாள் உற்சவ அம்பாளத்தோட ரத வண்டியோட புறப்பாடு பண்ணி சுவாமிமலை வழியாக கபிஸ்தலம், திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, திருக்காட்டுப்பள்ளி, கல்லணை பூஜை செய்து, கல்லணையில் பெரிய ஒரு சக்தி பூஜை, அனைத்து கிராமத்திலிருந்து வந்திருக்கின்ற மக்களுக்கு சக்தி பூஜை, உலக நன்மை கருதி இந்த பூஜையை உலக நன்மை கருதி உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உலக நன்மை கருதி இந்த சமயபுரம் திருவலஞ்சுழி சமயபுரம் மகாமாரியம்மன் பாத யாத்திரை வைபவ விழா. கல்லணையில் பூஜையை முடித்து நேர சமயபுரம் பாத யாத்திரை அங்கே போய் அங்கே பால் குடம் 700 குடம் 1000 குடம் பால் குடம் எடுக்கிறோம். பால் குடம் எடுத்து நேராக அம்பாளுக்கு போய் அபிஷேகம் பண்ணி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து இந்த பூஜையில் சிறப்பு விருந்தினர் அனைவரும் வர்றாங்க. அமைச்சர் வர்றாங்க, அனைத்து கட்சி நண்பர்களும் வர்றாங்க, அனைத்து மகளிர் உதவியும் வர்றாங்க. இதில் காவல்துறை ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு சிறப்பாக செய்கிறார்கள். அதுதான் எங்கள் வருஷா வருஷம் இதில் எந்தவித பாகுபாடு இல்லாத இந்த கிராமத்தில் இருந்து கிளம்புறோம். திருவலஞ்சுழி சமயபுரம் மகாமாரியம்மன் பாத யாத்திரை வைபவ நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் செய்யும் போது ஒரு ஒரு இடத்துலையும் அன்னதானம், ஒரு ஒரு இடத்துல சிறப்பான பூஜை, ஒரு ஒரு இடத்துல அன்னதானம் செய்து மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்யக்கூடியது திருவலஞ்சுழி மாரியம்மன். இந்த சுயம்பு மாரியம்மனுடைய வழிபாடு தான் இது.
கமலநாயகன் கமலேஸ்வரன் சண்பதோதீனி மகாதாரணி. அந்த பாகத்தினுடைய கிரகத்தை அம்பாளுக்கு பூஜை பண்ணி தான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். இதில் வந்து என்னுடைய துணைவியார், என்னுடைய மகன், என்னுடைய தங்கச்சி பையன், என்னுடைய சின்னம்மா பையன் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து கரகம் இங்கேருந்து தலையில் சுமந்து அந்தந்த ஊர்லேயும் பாத பூஜை எடுத்து நேராக கொண்டுட்டு போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அதான் திருவலஞ்சுழி சுயம்பு மாரியம்மனுடைய பூஜை. இதனுடைய காமாட்சி துணைவியாக, காமாட்சி துணைவியினுடைய இந்த வருடம் வந்து ஒரு சிறப்பாக பூஜை நடக்குது. அதனுடைய பூஜையினுடைய சிறப்பு தான் இந்த 33வது வருஷம். 33வது வருஷங்கிறது பெரிய ஒரு சக்தி பூஜை, ஒரு அக்னி பூஜையாக நடக்கும் கல்லணையில். அது அம்பாளுடைய கிரகத்தில் இது வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்தவித குறைபாடுகள் இல்லை. அனைத்து கிராமத்திலேருந்து வர்றாங்க, அனைத்து பிரமுகர்களும் வர்றாங்க, அனைத்து கட்சிக்காரங்களும் வந்து கலந்து கொள்கிறாங்க.